ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 32. ஏவம் சுமந்திரித அர்த்தாஸ்தே குருணா அர்த்த அனுதர்ஷினா ஹித்வா த்ரிவிஷ்டபம் ஜக்முர் கீர்வாணாக காமரூபின. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் இவ்வாறாக, சுமந்திரித நன்கு அறிவுறுத்தப்பட்டு, அர்த்தா கடமைகளை பற்றி, தே அவர்கள் தேவர்கள், குருனா அவர்களுடைய ஆன்மீக குருவினால், அர்த்த அனுதர்ஷினா அவரது உபதேசங்கள் மிகவும் பொருத்தமானவையாகும், ஹித்வா கைவிட்டு, த்ரிவிஷ்டபம் ஸ்வர்கலோக ராஜ்யத்தை, ஜக்மு சென்றனர், கீர்வானா தேவர்கள், காமரூபின தாங்கள் விரும்பிய ரூபத்தை ஏற்கக்கூடியவர்களான அவர்கள். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், இவ்வாறாக தங்களது நன்மைக்காக பிருகஸ்பதியால் அறிவுறுத்தப்பட்ட தேவர்கள் அவரது வார்த்தைகளை உடனடியாக ஏற்றுக்கொண்டனர். அவரவர் விருப்பத்திற்கேற்ற உருவங்களை ஏற்று ஸ்வர்கலோக ராஜ்யத்தை விட்டு வெளியேறி அசுரர்களின் கண்களுக்கு புலப்படாதவாறு இங்குமங்குமாக பிரிந்து சென்றுவிட்டனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபா. ஸ்வர்கலோகங்களின் வாசிகளான தேவர்களால் அவர்கள் விரும்பிய எந்த ரூபத்தையும் ஏற்க முடியும் என்பதை காமரூபின என்னும் சொல் இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிட்டு சொல்கிறது. இவ்வாறாக அசுரர்களின் கண்களுக்கு புலப்படாதவாறு மாறுவேடத்தில் இருப்பதென்பது அவர்களுக்கு, அதாவது தேவர்களுக்கு சிறிதும் கடினமான காரியமல்ல. பதம் 33. தேவேஷு அத நிலீனேஷு பலிர் வைரோச்சனக புரீம் தேவதானீம் அதிஷ்டாய வசம் நின்யே ஜகத்ரயம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தேவேஷு தேவர்கள் அனைவரும், அத இவ்வாறாக, நில்னேஷு மறைந்துவிட்ட போது, பலி பலிமகாராஜா, வைரோச்சன விரோச்சனனின் புதல்வரான, புரி ஸ்வர்கலோக ராஜ்யத்தை, தேவதானி தேவர்களின் வசிப்பிடமான, அதிஷ்டாய ஆக்கிரமித்து, வசம் கட்டுப்பாட்டின் கீழ், நின்யே கொண்டு வந்தார், ஜகத்ரயம் மூன்று உலகங்களையும். டிரான்ஸ்லேஷன்.
தேவர்கள் இவ்வாறு தேவலோகத்தை விட்டு மறைந்துவிட்ட போது விரோச்சனரின் புதல்வரான பலிமகாராஜா ஸ்வர்கலோக ராஜ்யத்தினுள் பிரவேசித்து அங்கிருந்து அவர் மூன்று உலகங்களையும் தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலிமகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 32 33 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.